ஸோ உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, மிக முக்கியமான விஷயம், பன்னிரெண்டு கூடியவன் நீச்சமாகிறார் ரெண்டாம் இடத்தில். ரொம்ப சந்தோஷம். இது அதை விட பெரிய சந்தோஷம். இந்த ஆள் இருந்தால் தான் உங்களுக்கு விரயமாகும். ஏன்னா விரயத்துக்கு அதிபதி விரயாதிபதி பன்னிரெண்டு கூடியவர். அவர் நீச்சமாகும் பொழுது என்ன ஆகுது? விரயங்கள் தவிர்க்கப்படுகிறது. விஷயம் என்னவென்றால் சுக்கிர பகவான் நீச்சம். இதுதான் கொஞ்சம் டஃப்பான ஒரு மேட்ரு. ஏன்னா ரெண்டு ஒம்பது கூடிய சுக்கிரன் அவர் அவர் நீச்சமாகிறது ரொம்ப மோசமான விஷயம். காரணம் என்னவென்றால் ரெண்டு கூடியவன் என்பது தனாதிபதி, தனத்தை தருபவன் நீச்சம் என்பதால் பணத்தை கொடுக்குறவன் நீச்சம். அப்போ என்ன ஆகும்ல, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
பண விஷயம்.
நான் அடிக்கடி கிண்டலாக சொல்வேன் நண்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த ரெண்டு கூடிய தனாதிபதி நீச்சம் என்னும் போது தான் மனசு என்ன பண்ணும், அந்த பணத்தை சரி சம்பாதிக்கிறதுக்காக விதவிதமாக யோசிக்கும் மனசு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசினா நீங்கள் சிரிப்பீங்கிறது எங்களுக்கு தெரியும். பாருங்க, நான் கன்னிராசியை காயப்படுத்துவதின் நோக்கம் அல்ல. பாவம், நீங்கள் கன்னிராசி, நீங்கள் வந்து கடும் பிரம்மச்சாரி. ஆனால் உங்களுக்கு யார் இந்த பேர் வச்சதுன்னு தான் நான் ஒவ்வொரு நாளும் சிரிக்கிறது. கரெக்டாக தான் வச்சுருக்காங்க கன்னிராசிங்கிறத. ஸோ உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, மிக முக்கியமான விஷயம் யார்? மிஸ்டர் குரு பத்துலேருந்து பதினொன்றுக்கு வந்துட்டார். அப்பா சாமி, ரொம்ப நன்றிங்கய்யா, நீ வந்துட்டியா. இந்த வேலை ஊசலாடி கொண்டிருந்ததெல்லாம் இந்த குரு பகவான் பத்தில் இருந்த போது. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். மே மாசத்திலிருந்து உங்களுக்கும் உங்கள் கம்பெனிக்கும் ஒரு சின்ன கிளாஷ் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். சார் வார்த்தைகளில் சொல்லிடலாம், அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்றலாம். ஆனால் அது மனசுக்கு தெரியும், மனசுக்கு தெரியும் நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா இல்லையான்னு உங்கள் மனசுக்கு தெரியும். பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும், பதவி பறி போகும். சில பேருக்கு வேலையே போய்டும், சில பேருக்கு என்ன ஆகும்னா வேலை போகாது, ஆனால் அதுக்கு ஈக்குவலான டென்ஷன் இருக்கும். கம்பெனியில் ஏதாவது த்ரெட்டன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ன ஜி, என்ன சதீஷ் ஜி நேற்று லீவாமே, ஏதோ இன்டர்வியூ போனீங்கன்னு கேள்விப்பட்டேன். நான் எங்கெங்க இன்டர்வியூ போனேன், குழந்தைய கூப்பிட்டுட்டு பீச்சுக்கு போயிருந்தேங்க. இல்லை இல்லை, மவுண்ட் ரோட்டில் தான் அந்த கம்பெனி இருக்குது, அதனால தான் கேட்டேன். எப்படிலாம் கொளுத்தி போடுறாங்க பாருங்க. அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒரு சந்தேக பார்வையோடய உங்களை ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் சென்று அப்பாடா இவன்ட்டு விடுதலடா சாமி அப்படிங்கிற மாதிரி இந்த அக்டோபர் எட்டாம் தேதிக்கு அப்புறம் பதினொன்றாம் இடத்திற்கு குரு பகவான் வந்து விடுகிறார். இவர் எத்தனை நாள் இருப்பார்? நவம்பர் மூன்று, ரெண்டு வாரம் வரைக்கும் இருப்பார். மூன்றாவது வாரம் கூட வச்சுக்கோங்க.
அதுக்குள்ளே எதையாவது கம்பெனியை பிடிச்சி ஓடி போயிருங்க. இங்கேயே இருந்தீங்கன்னா ப்ராப்ளம். ஏனென்றால் திரும்பவும் நவம்பர் மாதம் வந்தால் அதே பத்தில் குரு ஆக்டிவேட் ஆயிடுவார். குரு ஒரு ஈகோயிஸ்ட்டு. அடுத்த மே மாதத்துக்குள்ளே கம்பல்சரி வேலையை பிடுங்கிட்டு தான் விடுவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இங்கே பாருங்கள், நீங்கள் யார்கிட்ட வேணால் சண்டை போடலாம். நீங்கள் சண்டை போ நம்ம நம்மக்கிட்ட முறைச்சிட்டு இருக்கிறது மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட. மேனேஜ்மெண்ட் உங்களை சும்மா விடாது. பத்திலே குரு வந்தால் இப்போ ஏழில் இருக்கிற ராகுட்ட கூட ஜம்ப் பண்ணி தப்பிச்சிக்கலாம். வேறு யார்கிட்ட வேணால் தப்பிச்சிக்கலாம். ஆனால் குருகிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. ஏன்னா குரு வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக உங்கள் கையை வச்சு உங்கள் கண்ணை குத்திடுவார். நீங்களே பேப்பர் போட்டு வருவீங்க. இதெல்லாம் ஒரு கம்பெனி, போடா டே போடா, போய் தக்காளி விற்க போங்கடா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று. இப்போ நமக்கு தக்காளி விற்கவும் தெரியாது, அது பெரிய விஷயம், அது ரொம்ப கஷ்டம், அது வேறு விஷயம். ஆனால் நமக்கு கிண்டல் பண்ணுவோம், நீங்கள்லாம் வந்து எதுக்கிட்ட IT company வச்சுருக்கீங்க, இந்த IT company வைக்கிறேன்னு வெளியே வந்ததுக்கப்புறம் யோசிப்பீங்க, ஐயோ கோவப்பட்டோமே, வேலையை விட்டு வந்துட்டோமே, இப்போ என்ன செய்யறது தெரியலையே. உங்கள் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி இப்போ பேசினா நான் வேலையை விட்டு வந்துட்டேன். என்னது வேலையை விட்டு வந்துட்டியா? ஜாக்கிரதை ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதை. பத்தாம் இடத்துல குரு இருந்தால் இப்படிலாம் நடக்கும். அடுத்து அதனால் அக்டோபர் மாதம் நகர்ந்து வர்றார். இந்த நேரத்தை பயன்படுத்தி தப்பிச்சு ஓடி போயிருங்க. ரெண்டாவது விஷயம், பன்னிரெண்டு கூடியவன் நீச்சமாகிறார் ரெண்டாம் இடத்தில். ரொம்ப சந்தோஷம். இது அதை விட பெரிய சந்தோஷம். இந்த ஆள் இருந்தால் தான் உங்களுக்கு விரயமாகும். ஏன்னா விரயத்துக்கு அதிபதி விரயாதிபதி பன்னிரெண்டு கூடியவர். அவர் நீச்சமாகும் பொழுது என்ன ஆகுது? விரயங்கள் தவிர்க்கப்படுகிறது. வாழ்க்கையில நண்பர்களே ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன சொல்லுங்க? ஒன்று, நமக்கு நல்லது நடக்கணும் அல்லது கெட்டது நடக்காமல் இருக்கணும். இது ரெண்டுமே நமக்கு பாசிட்டிவான குரோத் தான். ஒன்று, நம்ம சம்பாதிக்கணும் அல்லது வீண் செலவு வராமல் இருக்கணும். வீண் செலவு வராமல் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இப்படி ஃபோனில் இப்படியே இப்படி அப்படியே பார்த்துட்டே வாட்ஸ்அப் பார்த்துட்டே நடந்து போனார் சார். வேற இன்னும் பெரிய தப்பு பண்ணல அவர், அப்படின்னு நடந்து போனார். பக்கத்தில் வர என்ன பண்ணிட்டா, யாரோ ஒரு பைக்கில் வந்தவங்க கையில் இருக்கிற மொபைலை பிடிங்கிட்டு போயிட்டாங்க. அந்த மொபைலை முந்தானேத்து தான் வாங்கினது, எழுபத்தஞ்சாயிரம் ரூபா அந்த மொபைல் போச்சா. அதுக்கப்புறம் திரு அது மாதிரி தான். அதாவது இந்த பன்னிரெண்டு கூடியவன் இந்த அசுப செலவுன்னு பேர். இந்த அசுப செலவு பண்ணுறதுக்குன்னே ஒரு டீமே இருக்குது. நம்ம குழந்தை, நான் சின்ன என் குழந்தை மாயா சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு நாள் ஏதோ வச்சு விளையாண்டுட்டு இருந்தது. என்னமோ சவுண்டாக இருக்குது. நான் படுக்கையிலேருந்து எந்திரிச்சு பார்க்குறேன், என் கையில் மொபைலை காணோம். எங்கே போச்சு மொபைல்? எங்கேயோ சார்ஜ் போட்டு விட்டம் போல இருக்குன்னு எந்திரிச்சு வந்தா ஒரு பாத்திரம் நிறைய தண்ணி வச்சு அந்த தண்ணிக்குள்ளே இந்த மொபைலை அப்படி முழுகடிச்சு முழுகடிச்சு விளையாண்டுட்டு இருக்கு. இதெல்லாம் தான் அசுப செலவுகளுக்கு ஒரு வரையறையே கிடையாது. நம்ம குழந்தை விளையாட்டுன்னு நம்ம கடந்து போக முடியாது. போய் அதில் இருக்க அத்தனையும் போச்சு. ஸோ இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்காமல் தவிர்க்கப்படும். அசுப செலவுன்னு நம்ம வேற ஏதோ ஒன்று எல்லா ஜோதிடர்களும் சொல்கிறது என்னென்னா, அசுப செலவுனா உடனே மரணம், உங்கள் வீட்டில் அது, உங்கள் வீட்டில் இது, இதெல்லாம் சொல்கிறது. ஏங்க நம்ம திங்கிங்லாம் ஏன் இப்படி போகுது? நமக்கு வேற அசுப செலவே நடக்காதா? இதெல்லாம் கூட தான் அசுப செலவு. ஸோ பன்னிரெண்டு கூடையவன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அசுப செலவுகள் தவிர்க்கப்படுகிறது.
உங்கள் பணம் உங்கள் பாக்கெட்டுக்கு வந்து சேரும். அடுத்த விஷயம் என்னவென்றால் சுக்கிர பகவான் நீச்சம். இதுதான் கொஞ்சம் டஃப்பான ஒரு மேட்ரு. ஏன்னா ரெண்டு ஒம்பது கூடிய சுக்கிரன் அவர் அவர் நீச்சமாகிறது ரொம்ப மோசமான விஷயம். காரணம் என்னவென்றால் ரெண்டு கூடியவன் என்பது தனாதிபதி, தனத்தை தருபவன் நீச்சம் என்பதால் பணத்தை கொடுக்குறவன் நீச்சம். அப்போ என்ன ஆகும்? பண விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் அடிக்கடி கிண்டலாக சொல்வேன் நண்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த ரெண்டு கூடிய தனாதிபதி நீச்சம் என்னும் போது தான் மனசு என்ன பண்ணும், அந்த பணத்தை சரி சம்பாதிக்கிறதுக்காக விதவிதமாக யோசிக்கும் மனசு. வாங்க வாங்க தென்கனிக்கோட்டை பக்கம் தேக்கு மரம் வளர்த்தலாம், ஈரோடு பக்கம் ஈமி ஈமு கோழி வளர்த்தலாம். நீங்கள் ஒன்றும் வளர்த்த வேணாம். நீங்கள் இப்போ வாங்குற காசு வச்சு சமத்தா வீட்டுக்குள்ளே இருந்தால் போதும், வேற ஒன்றும் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வீட்டுக்குள்ளேயே இருங்க, வீட்டை விட்டு வெளியே போகாமல் இருங்க. வாங்குற சம்பாத்தியத்தை வாங்கி பேக்கெட்டில் போடுங்க, உங்களுக்கு ஒரு செலவும் வராது. தேவையில்லாமல் நம்ம எதையாவது தொட போய் அதில் பணத்தை இழந்து அதுக்கு பின்னாடி போலீஸ் பின்னாடி சுற்றிட்டு அலையணும், தேவையில்லாத வேலை. ரெண்டு குடையவன் நீச்சமாகும் பொழுது பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. பணம் ரீதியான மனக்குழப்பம் ஏற்படும், மனசு குழப்பமாயிடும். இந்த மனக்குழப்பம் ஏதாவது ஒன்று, நான் வாழ்க்கையில முன்னுக்கு வர போறேன், நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை வீரி, தேவையில்லாத நீங்கள் ஒரு சிறகை விரிக்க வேணாம். இப்போதான் நமக்குன்னு நமக்குன்னு வர்ற ஆபத்து எப்போ வரும் தெரியுமா நண்பர்களே? நம்ம பாட்டுக்கு ஒழுக்கமாக வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருப்போம். நமக்குன்னு ஒரு கேரக்டர் வருவான், வணக்கம் காயும். நம்மளே வந்து ஏன் புதுசாக ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆரம்பிக்கக்கூடாது? ஆமாம், எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லையே. வாங்க ஸ்டே ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம், ஒரு டென் லேக்ஸ் இருந்தால் போதும். வானத்திலே செயற்கைக்கோள் நட்டு அங்கேருந்து டைரெக்டாக ஒரு சேனல் உருவாக்கலாம். எதை எதையோ சொல்லி மொத்தத்தில் அவன் டார்கெட் உங்கள்கிட்ட பத்து லட்சத்தை வாங்கணும், அவ்வளோதான். இது போன்ற ஏமாற்று கண்கட்டு வித்தைகள்லாம் நடக்கும். அதனால் அதில் போய் மாட்டிக்காதீங்க. ரெண்டு ஒம்பது கூடிய நீச்சம் என்பதால் அப்பாவுக்கு உடல்நல சரியில்லாமல் போகும், அதுவும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்கீங்க. நான் ஒரு வரியில் சொல்கிறதா இருந்தால் உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, நீங்கள் நல்லா இருக்கீங்க. உங்கள் ஜாபில் இந்த ப்ராப்ளம் சரியாக போச்சு, உங்களுக்கு இப்போ பிடிச்சிட்டு இருந்த தேவையில்லாத விரயம் கம்மியாக போயிடுச்சு, பணத்தை வந்து தே வந்து ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான தேவையில்லாத மேட்டரில் போய் இன்வால்வ் ஆகாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு. எப்படி நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்கன்னா அக்டோபர் மாதத்தை சிவனேன்னு கடந்து போயிடலாம். குரு பகவான் உங்களுக்கு பொன்னான பலன்களை தர காத்திருக்கிறார். நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்கள் நேரம் சும்மா இருக்காது. யாராவது இன்வெஸ்ட்மெண்ட்டு அது போடுறேன் இதை போடுறேன் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு வந்தாங்கன்னா அப்படியே ஓடி போயிருன்னு சொல்லிடுங்க. எதுலையும் இன்வால்வ் ஆகாதீங்க. ஆன்மீக பரிகாரம் சேனலை பார்த்தோமா, காலைல எழுந்திரிச்சு காஃபியை சாப்பிட்டோமா, வேலையை முடித்தோமா, இன்றைக்கி நாள் பீஸ்ஃபுல்லாக போச்சா, இதை மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும். நாளைக்கு பதிவு என்னங்கிறது நாளைக்கு சொல்கிறேன். ஆகையினால சிவனேன்னு இருந்தால் உங்களுக்கு நல்லது. தொடர்ந்து ஆன்மீக பரிகாரம் சேனலை பாருங்கள். நிறைய பேர் இந்த பதிவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது நம்மளுடைய இலக்கு, அதை நோக்கி பயணிப்போம். கீழே போயிட்டு ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு தினசரி வருகை தாருங்கள். இங்கே நடக்கிற யாகங்களில் கலந்துக்கோங்க. உங்கள் பேர் வச்சு ராசி நட்சத்திரம் வச்சு யாகம்லாம் பண்ணித்தரோம்.
நாற்பத்தெட்டு நாளில் உங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் சேலஞ்சிங்காக தீர்த்து தருகிறோம். ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.